அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய kavithai channel பிடித்திருந்தால் Subscribe செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய kavithai தலைப்பு புயல். தரை ஜில்லென்றானது, தரை ஜில்லென்றானது. சுவரும் குளிரில் நடுங்குகிறது, சுவரும் குளிரில் நடுங்குகிறது. துவைத்த துணிகள் கம்பியில் ஈர நினைவுகளுடன் தொங்குகின்றன. துவைத்த துணிகள் கம்பியில் ஈர நினைவுகளுடன் தொங்குகின்றன. புயல் கரையை கடந்தாலும் இன்னும் யாரும் வீட்டு வாசலை கடக்கவில்லை. புயல் கரையை கடந்தாலும் இன்னும் யாரும் வீட்டு வாசலை கடக்கவில்லை. சூடான தேநீரும் வேர்க்கடலை பொரியும் மழைக்கு அடிக்கடி விருந்தாகின்றன. சூடான தேநீரும் வேர்க்கடலை பொரியும் மழைக்கு அடிக்கடி விருந்தாகின்றன. அடிக்கடி விரிந்து சுருங்கும் குடை நம் மனம் போல. அடிக்கடி விரிந்து சுருங்கும் குடை நம் மனம் போல. வெயிலையும் திட்டுகிறீர், மழை வந்தாலும் சபிக்கிறீர் என்று மழைத்துளி ஒன்று என் உச்சியில் போகிற போக்கில் பொட்டென்று போட்டது. வெயிலையும் திட்டுகிறீர், மழை வந்தாலும் சபிக்கிறீர் என்று மழைத்துளி ஒன்று என் உச்சியில் போகிற போக்கில் பொட்டென்று போட்டது. பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.